பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக தொடர்ந்து நீதிமன்றம் அனுமதியானது வழங்கியிருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். ஆஹ் குறிப்பாக இந்த தினமான இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்தக்கூடிய மாம்பழ சின்னத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் நீதி தேர்தல் ஆணையத்தை அணுகியிருந்தார். இது தொடர்பாக நீதிமன்றமானது அனுமதியானது அதாவது நீதிமன்றத்தில் முறையிட்டு இதுக்கான ஒப்புதலானது பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அன்புமணி ராமதாஸ் இன்றைய தினம் விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நீதிமன்றமானது அனுமதியானது வழங்கியிருக்கிறது. வருகின்ற ஆண்டு வரை அதாவது தான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ராமதாஸ் இல்லை என்றால் நாம் யாரும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்பதாக எம்பியாக இருந்த போதும் அதாவது எம்பியாக உருவாக்க செய்ததும் அவர்தான் என்றும், அது மட்டுமல்லாமல் ஐயா இல்லை என்றால் நாம் யாரும் இல்லை என்றும், சமூக வலைதளத்தில் இது குறித்து யாரும் எந்த ஒரு கருத்தையும் பதிவிட வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.